நம்ம உடம்புல உப்பு அதிகமானா என்ன ஆகும்னு தெரியுமா? நம்ம டெய்லியும் சாப்பிட்ற சாம்பார், ரசம், சிப்ஸு, ஸ்நாக்ஸு, ஃபேக்ட்ரி ஃபுட்னு எல்லாத்துலேயும் உப்பு அதிகமாக இருக்கும். நம்ம உடம்புல sodium அதிகமாகிறது ஸ்லோ பாய்சன் மாதிரி தான். நாள் ஆக ஆக heart problem, blood pressure, kidney டேமேஜ்னு எல்லாமே பாதிக்கும். இந்த வீடியோவில் sodium அதிகமானால் நம்ம உடம்புக்கு என்னென்ன பிரச்சனை வரும்னு, அதை எப்படி சரி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சோடியம்னா என்னென்னு பார்க்கலாம். இது ஒரு மினரல்ஸு. நம்ம டெய்லி சாப்பிட்ற உப்புல தான் இந்த sodium அதிகமாக இருக்குது. sodium நம்ம உடம்புக்கு ரொம்பவே முக்கியம். கை, கால், இதயம்னு எல்லா தசைகளும் சுருங்கி விரியறதுக்கு sodium தேவைப்படுது. பிரெயின் அனுப்புகிற சிக்னலை எல்லா பாடி பார்ட்ஸுக்கும் அனுப்புறதுக்கும் உதவுது. உடலில் உள்ள வாட்டர் லெவலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும், டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கும், ப்ரெஷர் லெவலை கரெக்டாக வச்சுக்கிறதுக்கும் sodium தேவைப்படுது. இதெல்லாம் sodium லெவலு அளவாக இருக்கிற வரைக்கும் தான். அதுவே அளவுக்கு அதிகமாகச்சுன்னா அங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது sodium level அதிகமாச்சுன்னா நம்ம உடம்புல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, உடம்புல sodium அதிகமாக இருந்தால் செல்ஸுக்குள்ளே பேலன்ஸு டிஸ்டர்ப் ஆகும். அதிக தண்ணியை தக்க வைக்கும். இதனால் பிளட் ஃப்ளூயிட் லெவலு அதிகமாகும். ஃப்ளூயிட் லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா பிளட் வெசல்ஸில் அதிக ப்ரெஷரோட பிளட் ஃப்ளோ ஆகும். இதனால் ஹைப்பர் டென்ஷன் வரும். அதுவே நீண்ட காலமாக இருந்தால் பிளட் வெசல்ஸை டேமேஜ் பண்ணும். அதிக பிளட் ப்ரெஷர் இருந்தால் ஹார்ட் அதிகமாக வேலை செய்யும். இதனால் ஹார்ட் ஃபெயிலியர் வரலாம். ஹை பிளட் ப்ரெஷர் இருந்தால் நரம்புகள் வெடிக்கும். இதனால் ஸ்ட்ரோக் வரலாம். அடுத்தது கிட்னி டேமேஜ். Sodium அதிகமானால் அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு கிட்னி ரொம்ப வேலை செய்யணும். அதுவே ரொம்ப நாளாக நடந்தால் கிட்னி டேமேஜ், கிட்னி ஸ்டோனு, அப்புறம் குரோனிக் கிட்னி டிசீஸ் கூட வரலாம். அடுத்தது இது போன் ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணும். Sodium அதிகமாக இருந்தால் அதை பேலன்ஸ் பண்ண கால்சியம் தேவைப்படும். அதிகப்படியான கால்சியம் தேவைப்படுறதுனால அது போன்லேருந்து எடுத்துக்கும். இதனால் போன் ஹெல்த் பாதிக்கும். இதெல்லாம் உடனே நடக்காது, ஸ்லோ ப்ராசஸ் தான். இதனால தான் சோடியமை ஸ்லோ பாய்சன்னு சொல்கிறோம். அடுத்தது sodium level அதிகமாக இருந்தால் டெய்லி லைஃப்பில் என்ன சிம்டம்ஸ் காட்டும்னு பார்க்கலாம். ஒன்று, உடம்புல sodium அதிகமாக இருந்தால் அது டைல்யூட் பண்ணுறதுக்கு தண்ணி தேவைப்படும். அதனால் அடிக்கடி தாகம் எடுக்கும். எவ்வளவு தண்ணி குடித்தாலும் வாய் ட்ரையாக இருக்கும். ரெண்டு, அதிக தண்ணியை sodium தேக்கி வச்சுக்கிறதுனால கை, கால், முகமெல்லாம் வீக்கமாக இருக்கும். என்னைக்காவது நாள் ஃபுல்லாக உப்பு அதிகமாக இருக்கிற ஜங்க் ஃபுட்டு, சிப்ஸு சாப்பிட்டீங்கன்னா கை கால் வீங்கிறத பார்க்க முடியும். ரொம்ப நேரம் நின்னா இல்லைன்னா ட்ராவல் பண்ணால் வீக்கம் இன்னும் அதிகமாகும். மூணு, பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் ஹார்ட்டு அதிகமாக வேலை செய்யும். இதனால் உடம்புக்கு தேவையான ஆக்சிஜனு, நியூட்ரிஷன் எல்லாமே சரியாக சப்ளை ஆகாது. இதனால் டயர்ட்னஸ்ஸு, உடல் பாரமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நாலு, அதிக பிளட் ப்ரெஷர் இருந்தால் பிளட் வெசல்ஸில் ப்ரெஷர் அதிகமாகும். இதனால் அடிக்கடி தலைவலி, நரம்புகள் துடி துடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அஞ்சு, ப்ரெஷர் அதிகமானால் நெஞ்சு வலி அதிகரிக்கும், குறிப்பாக மார்னிங் டைமில்.
வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியவங்களுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு கிராம் உப்பு போதும். ஆனால் நம்ம ஊரில் எல்லா ஃபுட்லேயும் அப்ராக்சிமேட்டாக ஒம்பதுலேருந்து பன்னெண்டு கிராம் வரைக்கும் உப்பு இருக்குது. அதாவது WHO recommend பண்ணுறதை விட டபுள் மடங்கு அதிகமாக இருக்கும். அடுத்தது நம்ம சாப்பிட்ற எந்தெந்த ஃபுட்லலாம் sodium லெவல் அதிகமாக இருக்குன்னு பார்க்கலாம். First processed food, chips, instant noodles, ஊறுகாய், இதில் எல்லாமே அதிகமான உப்பு இருக்குது. ஒரு பாக்கெட் சிப்ஸில் கூட ஒரு நாளைக்கு தேவைப்படுற உப்பை விட அதிகமாக இருக்கும். ரெண்டாவது bakery items, biscuit, bread, pizza, burger மாதிரி பேக்கரி ஸ்நாக்ஸில் டேஸ்ட்டுக்கு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சால்ட் அதிகமாக ஆட் பண்ணுறாங்க. இதெல்லாம் சாப்பிட்றதுனால நமக்கே தெரியாமல் sodium லெவலு நம்ம உடம்புல அதிகமாகுது. மூணாவது, ஹோட்டலில் கிடைக்கிற fried rice, chicken sixty five, shawarma, fried ஐட்டம்ஸ்னு எல்லாத்துலேயும் அதிக உப்பும் மோனோசோடியம் குளூட்டமேட்டுன்னு சொல்கிற அஜினோமோட்டோவும் இருக்குது. இது பிளட் ப்ரெஷரை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக்கும். சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு மட்டும் இல்லை, டெய்லியும் சாப்பிட்ற எல்லா ஃபுட்லேயுமே உப்பு அதிகமாக கலந்துருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்தது டெய்லியும் சாப்பிட்ற sodium அளவை எப்படி குறைக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சமைக்கும்போது பாதி உப்பு போட்டு சமையல் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் டேஸ்ட்டு கம்மியாக தான் தெரியும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாரத்துக்குள்ளே அதுவே நம்ம நாக்குக்கு பழகிரும். ரெண்டாவது, சமையலில் சால்ட்டோட டேஸ்ட்டை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு லெமன் ஜூஸு, மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலைன்னு யூஸ் பண்ணலாம். இது டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. மூணாவது, பேக்கேஜ்டு ஃபுட்டு வாங்கும்போது பேக்கெட்டோட பேக் சைடில் லோ sodium இல்லைனா நோ ஆடட் சால்ட்டுன்னு லேபிள் இருக்கிறதா பார்த்து வாங்குங்க. இன்ஸ்டன்ட் நூடுல்ஸு, சிப்ஸு, பிஸ்கெட்னு எல்லாத்துலேயும் நமக்கு தெரியாமல் நிறைய சால்ட்டு மிக்ஸ் ஆகியிருக்கும். நாலு, வெளியில் ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் சமைக்கிற சூடான உணவாக சாப்பிட்லாம். வீட்டில் செய்கிற ஃபுட்லேயுமே உப்பு அளவாக கண்ட்ரோல் பண்ணுங்கள். அஞ்சு, பாடியில் இருக்கிற அதிக சோடியத்தை வெளியே அனுப்புறதுக்கு அதிகமாக தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறது அவசியம். இப்படி பண்ணுறதுனால கிட்னிக்கு வேலை குறையும். நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற ஃபுட்டில் அதிக உப்பு இருக்கிற மாதிரி தெரியாது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கிற எல்லா ஃபுட்லேயுமே sodium லெவல் அதிகமாக இருக்கும். இது உடனே அஃபெக்ட் பண்ணாது. ஆனால் ஸ்லோ பாய்சன் மாதிரி ஹார்ட் டிசீஸு, கிட்னி ஃபெயிலியர்னு, ஸ்ட்ரோக்குன்னு பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விடும். ஸோ அளவாக உப்பு எடுத்துக்கோங்க, தேவையான அளவு தண்ணி குடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.